வணக்கம். ஆல் இண்டியா ரேடியோ திருச்சிராப்பள்ளி செய்திச் சுருக்கம். வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 104வது முறையாக நாளை முற்பகல் 11 மணிக்கு உரையாற்றுகிறார். பிரதமரின் உரை வானொலி, தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக you tube அலைவரிசைகளில் நேரடியாகவும் தொடர்ந்து 11:30 மணிக்கும் இரவு 8 மணிக்கும் பிரதமர் உரையின் மொழியாக்கம் இடம்பெறும். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் பாதையில் பயணிப்பதன் மூலம் வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் இஸ்ரோ விஞ்ஞானிகளை சந்தித்த பின் புதுதில்லியில் உரையாற்றிய பிரதமர், புதுதில்லியில் நடைபெறவுள்ள G20 உச்சி மாநாட்டிற்கு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இந்தியா வர உள்ளதாகவும் தெரிவித்தார். பிரதமர் நாளை இந்த G20 கூட்டத்தின் சிறப்பு அமர்வில் உரையாற்ற உள்ளார். விவசாயிகளின் நலனுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வேளாண் சங்கங்களை வலுப்படுத்த 20க்கும் மேற்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக கூறினார். இந்தியாவை ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி மையமாக உருவாக்குவதில் மத்திய அரசு அதிகவனம் செலுத்தி வருவதாக மத்திய கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற B20 உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், 21ஆம் நூற்றாண்டு சவால்களை எதிர்கொள்ள மாணாக்கரை தயார்படுத்தும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். சொட்டு நீர் பாசன திட்டங்கள் குறித்த 6வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கையை ஜல் சக்தி அமைச்சகம் இன்று வெளியிட்டது. இதன்படி நாட்டில் 2,30,00,000 சொட்டு நீர் பாசன விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை ரயில் பெட்டி தீ விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த விபத்து குறித்து பெங்களூரு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் திரு AM Chowdhury நாளை மதுரையில் விசாரணை மேற்கொள்கிறார். வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நாகை மாவட்டத்தில் 4 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆய்வுக் கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், தென்னை சாகுபடியை அதிகரிக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழகத்திற்கு தேவையான தண்ணீரை பெற்றுத்தர காவிரி மேலாண்மை ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே பொன்னை அனந்த பத்மநாபன் சுவாமி திருக்கோவிலில் 41.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புனரமைப்பு பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டி பேசிய அவர், பொன்னையாற்றின் குறுக்கே 20 கோடி ரூபாய் மதிப்பில் தடுப்பணை, மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை அரசு முனைப்புடன் மேற்கொண்டு வருவதாக கூறினார்.
மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி விருதிற்கு கோவை மாநகர் தேர்வாகியுள்ளது. சுற்றுச்சூழல் கட்டமைப்பை மேம்படுத்துவதில் கோவை மாநகர் முதலிடம் பிடித்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் படைவீரர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியில் கலந்து கொள்ள 0434 297 844 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர், தேன்கனிக்கோட்டை அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் நேரடி மாணவர் சேர்க்கை வரும் 31ஆம் தேதி நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி சரயு தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்துக் கட்சி ஆலோசனைக் கூட்டம் ஆட்சித்தலைவர் திரு பழனி தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் பேசிய ஆட்சித்தலைவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள் வாக்குச்சாவடிகளை மாற்றியமைப்பது மற்றும் சீரமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இமைகள் திட்டத்தின் ஒரு பகுதியாக குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் அவர்களது கணவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்து காணப்படுவதால் 10 நாட்களுக்கு பின்னர் இன்று பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோபன்ஹேகனில் நடைபெறும் உலக பேட்மிண்டன் சாம்பியன் பட்ட போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் HS Prannoy இன்று தாய்லாந்தின் குன்லாவுட் விட்டிசரனை எதிர் நடைபெறுகிறது. பர்மிங்ஹாமில் நடைபெற்ற சர்வதேச பார்வையற்றோர் சம்மேளன மகளிர் Twenty20 cricket போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியாவை 9 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இந்தியா வெற்றி பெற ஆஸ்திரேலியா 115 ரன் இலக்கை நிர்ணயித்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் 9 ஓவராக ஆட்டம் குறைக்கப்பட்டு 42 ரன்னாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. செய்திச் சுருக்கம்.